பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் Armstrong நேற்று இரவு மர்ம கும்பலால் அவரது வீட்டு வாசலில் வைத்து வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ளார். இந்த கொலை ஒட்டுமொத்த நாட்டையே அதிர செய்துள்ளது. யார் இந்த Armstrong? அவரது கொலை ஏன் இந்த அளவுக்கு கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது? Chennai யை பூர்வீகமாக கொண்ட ஆம்ஸ்ட்ராங்கின் தந்தை தீவிர பெரியாரிய மற்றும் திராவிடர் கழக ஆதரவாளர். இதனால் பள்ளி காலத்தில் இருந்தே அரசியல் ஆர்வத்துடன் இருந்த Armstrong திருப்பதி வெங்கடேஸ்வரா பல்கலைக்கழகத்தில் சட்டம் படித்து தேர்ச்சி பெற்றார். வழக்கறிஞரான Armstrong அரசியலில் தனது ஆர்வத்தை திருப்பினார். அம்பேத்கர் கொள்கைகளால் கவரப்பட்ட Armstrong 2006இல் டாக்டர் பீமாராவ் தலித் அசோசியேஷன் எனும் அமைப்பை தொடங்கினார். 2006ஆம் ஆண்டு நடைபெற்ற உள்ளாட்சித் தேர்தலில் 99வது வார்டில் சுயேட்சையாக போட்டியிட்டு வென்று Chennai மாமன்ற உறுப்பினர் ஆனவர் Armstrong. Chennai மாமன்ற உறுப்பினராக பணியாற்றிய காலத்தில் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக பல்வேறு பணிகளை செய்தார். 2007ஆம் ஆண்டில் உத்தரப்பிரதேச முன்னாள் முதலமைச்சர் மாயாவதி தலைமையிலான பகுஜன் சமாஜ் கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்டார். அதன் பிறகு அக்கட்சியின் தமிழ்நாடு மாநில தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். 2011ஆம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலில் பகுஜன் சமாஜ்வாதி கட்சி சார்பில் கொளத்தூர் சட்டசபை தொகுதியில் போட்டியிட்டார். ஒடுக்கப்பட்ட சமூக மக்களுக்காக தொடர்ந்து குரல் கொடுத்து வந்தார் பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் Armstrong. 17 ஆண்டுகளாக தொடர்ந்து பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவராக செயல்பட்டு வந்தார். இந்த நிலையில் நேற்று இரவு தனது வீட்டின் முன்பு மர்ம கும்பலால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ளார். இதனால் Chennai யே கடும் பதற்றத்தில் உள்ளது. பகுஜன் சமாஜ் கட்சியினர் Chennai யில் சாலைகளில் அமர்ந்து போராட்டம் நடத்தி வருகின்றனர். இதனால் போலீசார் Chennai முழுவதும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.